வணக்கம். சற்று முன் வெளியான அவசர செய்தி. தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு தலைவர் விக்ரமராஜா தலைமையில் நிர்வாகிகள் நேற்று தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாகுவை சந்தித்து மனு அளித்தனர். இதுகுறித்து விக்ரமராஜா செய்தியாளர்களிடம் கூறியதாவது: தேர்தலை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் அதிகாரிகள் நடத்தும் சோதனையால் வியாபாரிகள், பொதுமக்கள், விவசாயிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். இது தொடர்பாக வணிக சங்கங்களின் பேரமைப்பு சார்பில் வரும் ஏப்ரல் 19ஆம் தேதி வரை கடையடைப்பு என அறிவித்திருந்தோம். இது குறித்து அழைத்ததன் பேரில் தலைமை தேர்தல் அதிகாரியை சந்தித்தோம். அவரும் தமிழகம் முழுவதும் தேர்தல் அதிகாரிகளை அழைத்து வியாபாரிகள் பாதிக்காத வகையில் நடவடிக்கை எடுக்க அறிவுறுத்துவதாகவும், மாவட்ட அளவில் ஆட்சியர்களிடம் வணிகர் சங்கங்களின் பிரதிநிதிகளை அழைத்து பேசி சிரமம் இல்லாமல் பார்த்து கொள்ள அறிவுறுத்துவதாகவும் கூறியுள்ளார். இது தவறும் பட்சத்தில் வரும் ஏப்ரல் 9ஆம் தேதி தமிழகம் முழுவதும் மாவட்ட வாரியாக ஆர்ப்பாட்டம் நடத்துவோம். அதேபோல் தமிழகம் முழுவதும் மருந்து வணிக கடைகளில் நுழைந்து ஆய்வு என்ற பெயரில் மாதம் ஒரு வழக்கு பதிய வேண்டும் என அறிவித்துள்ளனர். இதை உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என சுகாதாரத்துறை செயலரை சந்தித்து வலியுறுத்தியுள்ளோம். ஆன்லைன் வர்த்தகத்தின் மூலம்தான் போதைப் பொருட்கள் அதிக அளவில் பொதுமக்களுக்கு கிடைக்கிறது. அதை தடை செய்யாமல் மருந்து கடைகளில் சோதிப்பது ஏற்புடையது அல்ல அப்படின்னு விக்ரமராஜா கூறியிருக்கிறார். அடுத்ததாக மக்களவைத் தேர்தலை முன்னிட்டு ஏப்ரல் 17, 18, 19 ஆகிய தேதிகளில் டாஸ்மாக் கடைகள் மூடப்படும். அதே மாதிரி வாக்கு எண்ணிக்கை ஜூன் 4ஆம் தேதியும் டாஸ்மாக் கடைகள் மூடப்படும். ஆகிய 4 நாட்கள் கடை மூட உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.